குடும்ப நலத்துறையின் இயக்குநர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ஜே கிருஷ்ணா அவர்களே, வருகை தந்து முன்னிலை உரையாற்றி வீற்றிருக்கின்ற தேசிய நலவாழ்வு குழும இயக்குநர் பெருமதிப்பிற்குரிய திருமதி ஷில்பா பிரபாகர் சதீஷ் ஐஏஎஸ் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றி சிறப்பித்து வீற்றிருக்கின்ற தமிழ்நாடு சுகாதார அமைப்பு திட்டத்தின் திட்ட இயக்குநர் பெருமதிப்பிற்குரிய எம் கோவிந்தராவ் ஐஏஎஸ் அவர்களே, மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் துறையின் இயக்குநர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் ஜே ராஜமூர்த்தி அவர்களே, பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் இயக்குநர் மருத்துவர் பெருமதிப்பிற்குரிய டி எஸ் செல்வவிநாயகம் அவர்களே, வருகை தந்து சிறப்பித்து வீற்றிருக்கிற முதன்மை மண்டல இயக்குநர் சுகாதாரம் மற்றும் குடும்ப நல மண்டல அலுவலகம் மருத்துவர் நிர்மல் ஜோ அவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்றவிருக்கிற மக்கள் கல்வி தகவல் அலுவலர் மரியாதைக்குரிய சங்கரேஸ்வரன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற மருத்துவர்களே மற்றும் சக களப்பணியாளர்களே, மரியாதைக்குரிய செவிலியர் மாணவிகளே, வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை மற்றும் ஊடகவியலாளர்களே, வருகை தந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெருமதிப்புக்குரிய டிபிஎச் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உலக மக்கள் தொகை ஐநூறு கோடியை எட்டிய சூழலில் அன்றிலிருந்து உலக மக்கள் தொகை தினம் கொண்டாட தொடங்கப்பட்டது, நடத்த தொடங்கப்பட்டது. அந்த வகையில் இன்றைக்கு முப்பத்தி எட்டாவது உலக மக்கள் தொகை தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான முழக்கங்களாக இரண்டு முழக்கங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு தம்பதியரின் பெருமை குடும்ப நலம், அதுவே வளர்ந்த இந்தியாவின் புதிய அடையாளம் என்கின்ற ஒரு முழக்கமும், இன்னொரு கருப்பொருளாக தாய் மற்றும் சேய் நலவாழ்வுக்கு சரியான வயதில் திருமணமும் போதிய பிறப்பு இடைவெளியும் சிறந்தது என்கின்ற ஒரு கருப்பொருளும் இன்றைக்கு இந்த தினத்தில் வெளியிடப்பட்டு இந்த நாள் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. எனக்கு முன்னால் பேசிய பெருமதிப்புக்குரிய டி எம் எஸ் அவர்கள் எடுத்துச் சொன்னதைப் போல குடும்ப நல திட்டத்தை செயல்படுத்துவதில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மற்றவர்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து வருகிறது என்பதை நாம் நன்றாகவே அறிவோம். தற்போதைய இந்தியாவின் மக்கள் தொகை என்பது நூத்தி நாற்பத்தி ஐந்து புள்ளி மூன்று கோடியாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் தமிழகத்தின் மக்கள் தொகை எட்டு புள்ளி நான்கு கோடி என்கின்ற அளவில் இன்றைக்கு இருந்து வருகிறது. இந்த குடும்ப நலத்திட்ட விளக்க கையேடு ஒன்றை இந்த துறையின் சார்பில் அச்சிட்டு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு குடும்ப குடும்பமும் நிரந்தர கருத்தடை சிகிச்சை முறைகள் எப்படி, ஆண்களுக்கான நிரந்தர கருத்தடை சிகிச்சைகள் எந்தெந்த வகையில் செய்யப்பட வேண்டும், ஆண்களுக்கான தற்காலிக முறைகள் எது இருக்கிறது, பெண்களுக்கான குடும்ப நல தற்காலிக கருத்தடை முறைகள் என்னென்ன, அதேபோல் அவசரகால கருத்தடை மாத்திரைகள் எவையவை, நவீன கருத்தரிப்பு முறை எது என்பது பற்றியெல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் விழிப்புணர்வை பொதுமக்களுக்கு ஏற்படுத்துகிற வகையில் துண்டு பிரசுரங்கள் இன்றைக்கு வழங்கப்பட்டும் வருகிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். ஒட்டுமொத்தமாகவே மக்கள் தொகை மொத்த கருவள விகிதம், டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் என்பது ஒரு தகுதி வாய்ந்த பெண்ணின் வாழ்நாளில் பிறக்கும் குழந்தைகளின் சராசரி எண்ணிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அந்த எண்ணிக்கையை பொறுத்தவரை இந்திய அளவில் சராசரியாக எடுத்துக்கொண்டால் ரெண்டு என்கின்ற அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்தவரை ஒன்று புள்ளி நான்கு என்கின்ற அளவில் இன்றைக்கு ஒரு சாதனை இலக்காக அது திகழ்ந்து வருகிறது. அதேபோல் தமிழ்நாட்டில் பிறப்பு விகிதம் ஆயிரம் மக்கள் தொகைக்கு பதிமூன்று புள்ளி எட்டு என்கின்ற அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. அதுவே இந்திய அளவில் பத்தொன்பது புள்ளி ஐம்பதாக ஐந்து பூஜ்ஜியமாக இருக்கிறது. எனவே இந்திய அளவிலான அந்த பிறப்பு விகிதம் தமிழகத்தில் மிக குறைந்த வகையில் தமிழ்நாட்டில் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிற, குறிப்பாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு பிறகு எழுபத்தி ஒன்னு, அதை தொடர்ந்து எழுபத்தி ஏழு போன்ற பல்வேறு நிலைகளில் எப்பொழுதெல்லாம் திமுக கழகம் ஆட்சிக்கு வந்ததோ அப்போதெல்லாம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் குடும்ப கட்டுப்பாடு பற்றிய விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்தி இன்றைக்கு அதன் வாயிலாக இன்றைக்கு தமிழகத்தில் இந்த பிறப்பு விகிதம் என்பது இந்தியாவில் மிக குறைந்த அளவில் தமிழ்நாடு என்கின்ற சாதனையை தொடர்ந்து படைத்து வருகிறது. மரியாதைக்குரிய D M S அவர்களும் நம்முடைய N H M M D அவர்களும் இங்கு எடுத்துச் சொன்னதைப் போல சிசு மரண விகிதமும் கூட இந்திய அளவில் தமிழ்நாடு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வைத்திருக்கிறது என்பதை நாம் அனைவருமே நன்றாக அறிவோம். ஆயிரம் குழந்தைகள் பிறப்புக்கு ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் இருபத்தி எட்டு சிசு மரணங்கள் நிகழ்ந்து வருகிற சூழலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாதிக்கும் குறைவாக பதிமூன்று என்கின்ற அளவில் ஒரு மிகப்பெரிய சாதனையை அதிலும் படைத்து வருகிறது. இது போன்ற நிகழ்ச்சிகளின் வாயிலாக பொதுமக்களுக்கு நாம் ஏற்படுத்துகிற விழிப்புணர்வு இந்த பதிமூன்று என்பதையும் கடந்து சிசு மரண விகிதம் ஆயிரத்துக்கு பூஜ்ஜியம் என்கின்ற நிலையை எட்ட வேண்டும் என்கின்ற வகையில்தான் இது போன்ற விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் மகப்பேறு மரணம் ஒரு லட்சம் குழந்தை பிறப்புக்கு இந்திய அளவில் தொண்ணூத்தி ஏழாக இருந்து வருகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த ஆண்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று என்கின்ற அளவிலே இருந்தது. அதற்கு முந்தைய ஆண்டு ஒரு ஆறு ஏழு என்கின்ற அளவிலே கூடுதலாக இருந்தது. ஆனால் இந்த ஆண்டு அது நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறாக குறைந்திருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் ஒரு லட்சம் குழந்தை பிறப்புக்கு மரணம் என்பது தொண்ணூத்தி ஏழாக இருக்கிற சூழலில் தமிழ்நாடு சரிபாதிக்கும் கீழே நாற்பத்தி ஐந்து புள்ளி ஆறாக இருந்து வருகிறது. இந்த துறையின் லட்சியம் அல்லது திட்டம் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி சிசு மரண விகிதமும் மகப்பேறு மரண விகிதமும் பூஜ்ஜிய நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான். நிச்சயமாக இப்போதே ரெண்டு மூன்று ஆண்டுகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு ஏழு சதவிகிதம் தொடர்ச்சியாக குறைந்து வருகிற சூழலில் இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் அது ஓர் இலக்கத்தை அடைகிற வகையில் அல்லது பூஜ்ஜிய நிலையை எட்டுகிற வகையில் இந்த துறையின் செயல்பாடுகள் இருக்கும் என்பதற்கான உதாரணங்கள் தான் தொடர்ந்து நடைபெற்று வருகிற இத்தகைய சாதனைகள். அதேபோல் மக்கள் தொகை வளர்ச்சியின் உச்சநிலையை நிலைப்படுத்தப்பட்டது. அந்த அந்த வகையில் பாப்புலேஷன் ஸ்டெபிலைசேஷன் பேஸ் என்கின்ற வகையில் மக்கள் தொகை நிலையை இந்தியாவிலேயே முதல் நிலை முதல் மாநிலமாக இன்றைக்கு இந்த தமிழ்நாடு இருந்து வருகிறது என்பதை இங்கே மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய தாய்மார்களுக்கு இங்கே நம்முடைய துறையின் அலுவலர்கள் எடுத்து சொன்னதைப் போல குடும்ப நல அறுவை சிகிச்சைகள் ஆண்டொன்றுக்கு எவ்வளவு பேருக்கு செய்யப்பட்டு வருகிறது என்றால் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரம் தாய்மார்களுக்கு ஆண்டுதோறும் இந்த குடும்ப நல அறுவை சிகிச்சைகள் செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் வருடந்தோறும் நாலு புள்ளி பதினொன்னு நாலு லட்சத்தி பதினோராயிரம் தாய்மார்களுக்கு கருத்தடை வளையங்கள் பொருத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் ஆண்டுதோறும் தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவீதம் தாய்மார்கள் இரண்டு குழந்தைகளுடன் குடும்ப நல சிகிச்சை முறைகளை அரசு மருத்துவமனைகளில் இன்றைக்கு செய்து வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய செய்தி. இரண்டு குழந்தை பேருக்கு பிறகு தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ஏழு சதவிகிதம் தாய்மார்கள் குறிப்பாக அரசு மருத்துவமனைகளிலேயே இந்த குடும்ப நல சிகிச்சை முறைகளை அவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள் என்பது மகிழ்ச்சியான ஒன்று. இப்படி பல்வேறு விஷயங்களில் தமிழ்நாடு இந்த குடும்ப கட்டுப்பாட்டில், குடும்ப நலம் காப்பதில் முன்னணி மாநிலமாக இன்றைக்கு இருந்து வருகிறது. என்றாலும் நான் ஏற்கனவே சொன்னதைப் போல பூஜ்ய நிலைக்கு வர வேண்டிய விஷயங்கள் இரண்டு என்று ஏற்கனவே குறிப்பிட்டேன். அந்த வகையில் அந்த இரண்டு விஷயங்களிலும் அந்த இரண்டு பூஜ்ய நிலையை விரைவில் அடைய வேண்டும். அதற்கான பல்வேறு முயற்சிகளை இந்த துறை மேற்கொண்டு வருகிறது. சிசு மரண விகிதமாக இருந்தாலும் மகப்பேறு மரண விகிதமாக இருந்தாலும் பூஜ்ய நிலை வருவதற்கு ஒவ்வொருவரும் அர்ப்பணிப்பு உணர்வுடன் பணியாற்றிட வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோள் தொடர்ந்து துறையின் வாயிலாக விடுக்கப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே திங்கள் ஏழாம் தேதி இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பிறகு இதே மேடையிலிருந்து தான் நான் சொன்னேன், இந்த மகப்பேறு காலங்களில் சிசேரியன் போன்ற அந்த விஷயங்களை தடுத்து தவிர்த்து சுக பிரசவங்கள் தான் அதிக அளவில் நிகழ வேண்டும். அதற்கான முயற்சிகளை நம்முடைய மருத்துவ பெருமக்கள் துறையின் சார்பில் ஏற்படுத்திக் கொள்ள ஏற்படுத்திட வேண்டும் என்று எடுத்துச் சொல்லப்பட்டது. அன்று சொல்லப்பட்ட அந்த செய்திக்கு பிறகு இன்றைக்கு வெகுவாக தனியார் மருத்துவமனைகளிலும் சரி, அரசு மருத்துவமனைகளிலும் சரி சுகப்பிரசவங்கள் அதிகரித்து வருவதை நாம் இன்றைக்கு கண்கூடாக கண்டு வருகிறோம். ஒரு சில மருத்துவர்கள் அவருடைய சுயநலத்திற்காக சுகப்பிரசவத்தை சிசேரியனாக மாற்றி அதில் பொருளாதார ரீதியாக லாபம் கண்டு வருவதை தவிர்க்க வேண்டும் என்கின்ற வகையிலான வேண்டுகோள் ஒரு சிலர் இன்றைக்கு மனசாட்சிப்படி ஏற்றுக்கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள் என்பதை என்னால் நிறைய இடங்களில் கண்கூடாக காண முடிந்தது. நம்முடைய அரசு மருத்துவமனைகளில் குறிப்பாக மகப்பேறுக்காக வருகிற தாய்மார்களுக்கு சுகப்பிரசவங்கள் நிகழ்வதற்கு யோகா போன்ற பயிற்சிகள் அளிக்கப்பட வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த வகையில் அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்களிலும் அந்த யோகா பயிற்சிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருவதை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனவே இப்படி பல்வேறு வகைகளிலான நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த மரண விகிதங்கள், குறிப்பாக சிசு மரண விகிதமும் மகப்பேறு மரண விகிதமும் தமிழ்நாட்டில் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கி குறைந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் அது முற்றிலுமாக குறையும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது.
இங்கே மரியாதைக்குரிய D M S அவர்கள் பேசுகிற போது இளவயது திருமணம் அதுவும் ஒரு பெரிய சவாலான விஷயமாக இருக்கிறது. ஒரு முறை நானும் நம்முடைய D P H அவர்களும் அன்றைக்கு N H M M டியாக இருந்த தாரேஷ் அகமது அவர்களும் மலை கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு மருத்துவ சிகிச்சை சம்பந்தமான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கு பெட்டமுகிலாலம் என்கின்ற ஒரு மலை கிராமத்துக்கு சென்றிருந்தோம். இந்த பெட்டகிரா பெட்டமுகிலாலம் என்கின்ற மலை கிராமத்தில் ஒரு விடுதியோ பெரிய அளவிலான ஓட்டலோ இல்லாத சூழலில் ஒரு அரசு ஆரம்ப சுகாதார அரசு ஆரம்ப பள்ளி ஒன்றில் இந்த நீளமான பெஞ்சுகளில் படுத்து இரவை கழித்து அன்று இரவு அங்கே ஒரு நாடகம் ஒன்று, விழிப்புணர்வு நாடகம் ஒன்றும் நடத்தினோம். அந்த விழிப்புணர்வு நாடகம் என்பது இளவயது திருமணம், அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள், அந்த இளம் பெண்களுக்கு ஏற்படுகிற உடல் ரீதியான பாதிப்புகள், குழந்தைகளுக்கு ஏற்படுகிற பாதிப்புகள், குறைபாடுகள், இவற்றையெல்லாம் ஒரு நாடகமாக அன்றைக்கு அங்கே நடத்தினோம். அது மட்டுமல்ல, நானும் நம்முடைய டிபிஎச்சும் நம்முடைய பழைய என்எச்எம் எம்டியும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீடாக அந்த கிராமங்களில் ஒரு ஏழு எட்டு கிராமங்களுக்கு சென்றோம், மலை கிராமங்களுக்கு. அதற்கு முன்னால் வரை அந்த மலை கிராமங்களுக்கு எந்த அரசியல்வாதியும் சென்றதில்லை, எந்த அதிகாரிகளும் சென்றதில்லை. அந்த மாதிரியான கிராமங்கள், ஒரு இருவழி இரண்டு சக்கர வாகனங்கள் கூட போக முடியாத கிராமங்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு இருக்கிற கட்டளை, கடைகோடி மனிதனுக்கும் மருத்துவ சேவை முழுமையாய் சென்றடைய வேண்டும், அதை இந்த துறை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிற காரணத்தினால் இந்த மலை கிராமங்கள் ஏறத்தாழ இன்றைக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட மலை கிராமங்களுக்கு இதுவரை யாரும் போகாத கிராமங்களுக்கு இந்த துறை போய் கொண்டிருக்கிறது. அப்படி போய்கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர்களுடைய தேவைகள் இன்றைக்கு ஓரளவுக்கு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் போன்ற கோரிக்கைகள், அங்கே அவர்களுக்கு புதிய மருத்துவமனைகள் வேண்டும் என்கின்ற கோரிக்கைகள் போன்ற பல்வேறு விஷயங்கள் இன்றைக்கு தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் கூட ஒரு இருபத்தி ஐந்து மலை கிராமங்களில் புதிய மருத்துவமனைகள் தொடங்கப்படும் என்கின்ற அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மலை கிராமங்களில் இருக்கிற மக்களுக்கு அவர்களை ஆம்புலன்ஸ்களில் அழைத்து வர வேண்டும் என்றால் சாலை வசதிகள் இல்லாத மலை கிராமங்களில் இருப்பவர்களுக்கு இரண்டு சக்கர ஆம்புலன்ஸ் வாகனங்களின் மூலம் அழைத்து வருவதற்குரிய ஏற்பாடாக இன்றைக்கு புதிய இரண்டு சக்கர வாகன ஆம்புலன்ஸ்கள் ஒரு இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு கொண்டு வருவதற்கு நம்முடைய நிதிநிலை அறிக்கையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறோம். இப்படி பல்வேறு முயற்சிகளை மலை மக்களுக்கு, மலைவாழ் மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு செய்வதற்கு இந்த அரசு எத்தனித்து வருகிற சூழலில் அந்த மக்களுக்கான விழிப்புணர்வு போதுமான அளவுக்கு இல்லை என்பதும் வருத்தத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. நானும் நம்முடைய அலுவலர்களும் அன்று இரவு அந்த கிராமங்களில் போய் ஒவ்வொரு வீடாக சென்று ஆய்வு மேற்கொண்ட போது ஒரு சகோதரி இரண்டு குழந்தைகளுடன் நின்று கொண்டிருந்தார். டிபிஎச்சுக்கு கவனம் இருக்கும் என்று கருதுகிறேன். நான் அவரிடத்தில் கேட்டேன், உனக்கு என்னம்மா வயது என்று கேட்டேன். அவர் சொன்னார் இருபத்தி ஒரு வயசுனர். இந்த பையனுக்கு என்னம்மா வயசுன்னு கேட்டா அஞ்சு வயசுன்னாங்க.
இருபத்தி ஓரு வயது அந்த சகோதரிக்கு, தன் கையில் பிடித்திருந்த குழந்தைக்கு வயது ஐந்து, இன்னொரு குழந்தையை வயிற்றில் தாங்கி இருக்கிறார். ஆக இருபத்தி ஓரு வயதில் இரண்டு குழந்தைகள், அதிலே ஒரு குழந்தை ஐந்து வயதோடு. அப்படியானால் உனக்கு திருமணம் பதினாலில் நடைபெற்றதா பதினைந்தில் நடைபெற்றதா என்ற போது அவர் வெட்கி தலைகுனிந்து கொண்டார். அதே மாதிரி பதினாலு பதினைந்து வயதில் திருமணங்கள் நடப்பது என்பது கிராமப்புறங்களில், குறிப்பாக மலை கிராமங்களில் பெரிய அளவில் என்னதான் அரசு நடவடிக்கைகள் எடுத்தாலும் இந்த திருமண வயது இவ்வளவு இருக்க வேண்டும் என்கின்ற சட்டத்திட்டங்களை வகுத்து நடவடிக்கைகள் எடுத்தாலும் அரசையும் ஏமாற்றி ஏதோ நல்லதுக்காக இதை செய்கிறோம் என்று கருதி அவர்களுடைய உடலை அவர்களே கெடுத்துக் கொள்கிறார்கள். இது பெரிய அளவிலான உடல்நல பாதிப்புகள் ஏற்படுகிறது என்பதை உணராமலேயே இந்த தவறை செய்கிறார்கள். அதற்கான விழிப்புணர்வாகத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களிடத்தில் சொன்னவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அப்படியானால் மக்கள் நல்வாழ்வுத்துறையும் சமூக நலத்துறையும் ஒருங்கிணைந்து உடனடியாக அதுபோன்ற மலை கிராமங்கள் இருக்கிற மாவட்டங்களில் எந்த மலை மாவட்டத்தில் அதிகமாக இந்த மாதிரி இளவயது திருமணங்கள் நடக்கிறதோ அங்கே போய் ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரங்களை மேற்கொள்ளுங்கள் என்று உத்தரவிட்டார்கள். அந்த வகையில் சமூக நலத்துறையின் அமைச்சர் பெருமதிப்பிற்குரிய மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்களும் நானும் நம்முடைய துறை அலுவலர்களும் அந்த துறை அலுவலர்களோடு சேர்ந்து அந்த இரண்டு மாவட்டங்களில் பல்வேறு வகையான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு மகிழ்ச்சியான விஷயம் என்னவென்றால், அது நடத்தி முடிக்கப்பட்ட ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு அங்கிருந்து ஒரு பத்திரிகையாளர் என்னிடத்தில் தொடர்பு கொண்டு பேசினார். சார், நீங்க இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஒவ்வொரு தடவையும் இதை பெருசா செய்தி போடுவோம், யாரும் கண்டுக்காம இருந்தாங்க. கிருஷ்ணகிரி தருமபுரி மாவட்டத்தில் இந்த செய்ய ஆரம்பிச்ச உடனே இளவயது திருமணங்கள் இப்போ அறுபது எழுபது சதவீதம் குறைந்திருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்தார். அறுபது எழுபது சதவீதம் குறைந்திருக்கிறது என்றாலும் இன்னமும் முப்பது நாற்பது சதவீதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்றுதான் பொருள். இதில் மலை கிராமங்களில் யாருக்கும் தெரியாமல் முப்பது நாற்பது வீடுகள் மட்டுமே இருக்கிற இடங்கள், அங்கே எந்த அரசு அலுவலரும் அவர் எளிதாக போய்விட முடியாது. நடந்து போவதற்கோ இருசக்கர வாகனத்தில் போவதற்கோ வழியில்லாத இடங்கள். அந்த மாதிரி இடங்களில் நடக்கிற இந்த மாதிரியான திருமணங்களை கண்டுபிடிப்பதும் கடினம். என்றாலும் நாம் மிக பெரிய அளவில் இப்போது செய்ய வேண்டியது என்பது அம்மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. அந்த வகையில் நம்முடைய துறையின் சார்பில் இந்த ஆண்டும் கூட சமூக நலத்துறையோடு இணைந்து இது போன்ற பழங்குடியினர் வசிக்கிற மலை கிராமங்களில் அதிகமான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை இந்த உலக மக்கள் தொகை தினத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயம் நம்முடைய என் எச் எம் எம்டி அவர்கள் மிக ஆக்கப்பூர்வமான செயல்களுக்கு நிதியை ஒன்றிய அரசிடமும் பெற்று மாநில அரசிடமும் பெற்று ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு அதிகப்படியாக நடப்பதற்கு என் எச் எம் நிதி ஆதாரம் பெரிய அளவிலும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை மிக சிறப்பாக நம்முடைய மரியாதைக்குரிய என் எச் எம் எம்டி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் அனைவருமே நன்றாக உணர்வோம். எனவே அந்த வகையில் இந்த ஆண்டு சிசு மரண விகிதம் இவற்றை குறைப்பதற்கு, மகப்பேறு மரண விகிதத்தை குறைப்பதற்கு இந்த ஆண்டு நாம் ஒரு சூளுரையாக ஏற்று ஏதோ நான்கு ஐந்து சதவீதம் அடுத்த ஆண்டு குறைந்து அதிலே நாம் மன நிறைவு கொள்ளாமல் முழுமையாக குறைந்தது நம் காலத்தில் என்கின்ற அந்த ஒரு மகத்தான மனநிறைவை நாம் பெறுகிற வகையில் இதற்கான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துவது இந்த நாளில் நாம் மேற்கொள்ளுகிற சூளுரையாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாட்டின் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் நடவடிக்கைகள் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம், நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு, இதயம் காப்போம் என்கின்ற திட்டம், சிறுநீரக பாதுகாப்பு திட்டம், கலைஞரின் வருமுன் காப்போம் என்கின்ற திட்டம், மக்களை தேடி மருத்துவ ஆய்வக திட்டம், தொழிலாளர்களை தேடி மருத்துவ திட்டம், இப்படி ஏராளமான திட்டங்கள் தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த திட்டங்கள் எல்லாம் இந்தியாவுக்கு மட்டுமல்ல, உலகின் எல்லா நாடுகளுக்கும் ஒரு முன்மாதிரியான திட்டங்களாக இன்றைக்கு இருந்து வருகிறது. அதை கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னால் நாங்கள் நேரடியாகவே உணர முடிந்தது. உலக வங்கியின் உலக வங்கியின் நிதி ஆதாரத்தை பெறுவதற்கு பெறுவதற்கும் ஏற்கனவே டிஎன்பிஎஸ்எஸ் இங்கே செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிற திட்டங்கள் குறித்தும் விளக்குவதற்கும் ஒரு உலக வங்கி அலுவலர்களை சந்திப்பதற்கான நேரத்தை கேட்டு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு உலக வங்கிக்கு சென்றிருந்தோம். உலக வங்கியின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய திரு அஜய் பங்கா என்பவர் வேறொரு வெளிநாட்டுக்கு சென்றிருந்த காரணத்தினால் அவர் சார்பில் துணை தலைவர்கள் ஒரு ரெண்டு சீனியர் துணைத் தலைவர்களையும் ரெண்டு மூன்று இயக்குநர்களையும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட உயர் அலுவலர்களை எங்களோடு பேசுவதற்கு பணித்து அவர்கள் மூலம் எங்களுக்கு அங்கே ஒரு மதிய உணவும் ஏற்பாடு செய்து உலக வங்கியிலேயே அந்த நிகழ்ச்சியை நடத்தினார்கள். அந்த நிகழ்ச்சியில் நானும் இந்த துறையின் முன்னாள் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுகிற இந்த பத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு திட்டங்கள் குறித்து விரிவாக எடுத்துச் சொல்ல போது அவர்கள் எல்லாம் உண்மையில் அதிசயமாக தமிழ்நாட்டை பார்த்தார்கள், ஆச்சரியமாக பார்த்தார்கள். இப்படி நாட்டிலும் செயல்படுத்தப்படாத திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் போன்ற திட்டங்கள், இந்த திட்டங்களை எல்லாம் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் பாடுபட வேண்டும் என்று அவர்கள் எங்களிடையே பேசிய போது உண்மையிலேயே இதற்கு தமிழ்நாடு ஆதாரமாக இருப்பதும் அடிப்படையாக இருப்பதும் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த வகையில் மிக விரைவில் சிசு மரண விகிதம், மகப்பேறு மரண விகிதம் ஒரு பூஜ்ய நிலைக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை இந்த துறை மேற்கொள்ளும் என்பதை இந்த நாளின் சூளுரையாக சொல்லி, இந்த சிறப்பான நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிற குடும்ப நலத்துறை அலுவலர்களுக்கு, இந்த பேரணியில் பங்கேற்று முழக்கமிட்டு வந்த செவிலியர் சகோதரிகளுக்கு, வருகை தந்து சிறப்பித்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகிழ்ச்சி நிறைந்த நன்றியினையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.